ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கேபிஒய் பாலா நடிப்பில் வெளியான காந்தி கண்ணாடி திரைப்படம் 7 நாள் முடிவில் இதுவரையும் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதான் டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆறாவது நாளை விட ஏழாவது நாளில் கொஞ்சம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வசூல் வந்து கம்மியாக பண்ணியிருக்கு. இருந்தாலும் நல்ல ஒரு கலெக்ஷன் தான் பண்ணியிருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயில் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி கேபிஒய் பாலா அவர்கள் அடுத்ததாக இரண்டாவது திரைப்படத்தை எந்த இயக்குனர் கூட இணைந்து படம் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அப்படியே காந்தி கண்ணாடி திரைப்படத்திற்கு 5க்கு நீங்க எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, காந்தி கண்ணாடி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளில் 35 லட்சமும், இரண்டாவது நாளில் 45 லட்சமும், மூன்றாவது நாளில் 65 லட்சமும், நான்காவது நாளில் 31 லட்சமும், ஐந்தாவது நாளில் 31 லட்சமும், ஆறாவது நாளில் 25 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. மொத்தமாக 6 நாள் முடிவில் 2 கோடியே 31 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது ஏழாவது நாளில் மட்டும் காந்தி கண்ணாடி திரைப்படம் 21 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ நல்ல கலெக்ஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். மொத்தமாக 7 நாள் முடிவில் 2 கோடியே 52 லட்சம் வரையும் காந்தி கண்ணாடி திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. 3 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள காந்தி கண்ணாடி திரைப்படம் 2 கோடியே 52 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. சின்ன அடுத்தடுத்த நாள் கண்டிப்பாக நல்ல ஒரு கலெக்ஷன் பண்ணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் சாட்டர்டே சண்டையில் இதை விட அதிகமான கலெக்ஷன் பண்ணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எத்தனை பேர் காந்தி கண்ணாடி திரைப்படம் பார்த்துட்டீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.